சின்ன முதலாளி, சின்ன முதலாளி, சின்ன முதலாளி,
யாரு கூப்பிடுறீங்க சாமி புள்ள?
உங்களைத்தான் காப்பி.
என்ன நீ எப்பவும் என்ன வந்து நீ வா போண்டான்னு சொல்லுவ, இன்னைக்கு திடீர்னு நீங்கன்னு மரியாதை கூப்பிடுற?
அதெல்லாம் உங்க அப்பா காலத்துல. உங்க அப்பா தான் போயிட்டாரு. இனிமே உங்ககிட்ட தானே நாங்க சம்பளம் வாங்கணும். அதனாலதான் அந்த மரியாதை. சின்ன முதலாளி,
அப்ப சரி, என்ன இன்னொரு வாட்டி கூப்பிடு.
சின்ன முதலாளி.
குடு காப்பியா?
பாத்து குடிங்க.
குட் மார்னிங் சின்ன முதலாளி.
என்ன எல்லாருமே கூப்பிடுவீங்களா?
இனிமே இந்த எஸ்டேட்ல எல்லாருக்குமே நீங்க தானே சின்ன முதலாளி.
எங்க அப்பா என்கிட்ட இதை பத்தி ஒரு விஷயமும் சொல்லவே இல்லையே.
நாங்க எல்லாம் இருக்கிறோம், உங்களை இந்த எஸ்டேட்டையும் ஒரு வழி பண்ணிடுவோம்ன்ற நம்பிக்கையில தான் எதுவும் சொல்லாம போயிட்டாங்க. இந்த செக்ல ஒரு கையெழுத்து போடணும்.
போடுவோமே. செக்கில் எதுக்கு கையெழுத்து போடணும்?
பேங்க்ல இருந்து பணம் எடுத்து நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு தான் சம்பளம் கொடுக்கணும்ல, அதுக்கா?
சரி, அப்படின்னா நீங்க வந்து எனக்கு வந்து அந்த 100 ரூபா தரணும்.
சரி
குப்புக்கு வந்து 10 ரூபா தரணும்.
சரி, சம்மதம்.
இதுக்கெல்லாம் சம்மதமா? சரி. இது என்ன ஒண்ணு போட்டு பக்கத்துல முட்டை முட்டையா 5 சைபர் போட்டிருக்கு.
நீங்க இப்ப கையெழுத்து போடுங்க, கணக்கு நான் பின்னாடி கொடுக்குறேன்.
என்ன என்ன சாவு புள்ள கையெழுத்து போட்டுமா?
அட கழுத, கையெழுத்து தானே, சும்மா போட்டு வைங்க.
சரி, நீ சொல்றேன்னு போடுற. என்னுடைய 100 இதுல இருக்கு.
ஆமா, எல்லாம் இதுக்குள்ளதாங்க.
சரி, குப்புவோட 10. சரி, இந்தாங்க மேனேஜர், இந்தாங்க.
வரேன் சின்ன முதலாளி.
சரி, சரி.
சின்ன முதலாளி வர்ற.
என்ன இளவு இதுல எங்கோ தப்பு இருக்க. என்ன எங்க அப்பா போய் சொன்னாரு, இந்த கணக்கு புத்தகத்தெல்லாம் சரியா படுறான்னு ஒரு அளவும் படிக்காம குப்பு பயலோட விளையாண்டது மோசமா போச்சு. அம்மாவையும் அண்ணனையும் கூட்டிட்டு வரணும். சரி, 1 போட்டு 5 சைஃபர் போட்டா எம்பிட்டு? 1 10 100 1000 10,000. 10,000த்துல என்னோட 100 குப்போட 10 போச்சுன்னா ஐயோ தலையெல்லாம் வலிக்குது. சரி, எனக்கு 100 ரூபா வருது.
கல்யாணம் கல்யாணம், கவலைப்படாத. மனுஷனா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் சாகத்தானே வேணும்.
அதே மாதிரி மனுஷனா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்பா இருந்தப்போ டிரைவர் பண்ண கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன சொல்ற?
ஆட, அப்பா செத்து 10 நாள் கூட ஆல, அதுக்குள்ள கல்யாண பேச்சு பேசலாமா? தப்பு இல்ல.
அவர் செத்த துக்கத்தை மறக்கிறதுக்கு அதானே நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, இத பாரு, இனிமேதான் நீ கவனமா இருக்கணும். அந்த மேனேஜரும் லிங்கப்பாவும் ரொம்ப பொல்லாத ஆளுங்க. ஆமா, அந்த சாமி பிள்ளை எப்படி?
ஐயோ, அவரை பத்தி சொல்லாத, அவர் தங்கம்னா தங்கம், என் ஃப்ரெண்டு.
சரி, எதுக்கு நீ ஜாகிரதையா வேறு
இருக்கு. அப்புறம் மேனேஜர் வந்து உங்க அப்பாவை டிரைவர் வேலைக்கு வச்சுக்கலாவான்னு என்கிட்ட கேட்டாரு. நான் சரின்னு சொல்லிட்டேன்.
எங்க அப்பா சொன்னாரு.
சொன்னாரா?
ஓ ஆமா, மறுபடியும் அந்த லிங்கப்பாவை ஏன் வேலைக்கு சேர்த்த?
நான் எங்க சேர்த்தேன்? வேலைக்கு சேரடான்னு தட்டுல சாம்பூல வச்சு அவனை கூப்பிட்டேன். அவனா வரான், அவனா போறான். வேலைக்கு வராதுடான்னு சொல்ல பயமா இருக்கு, அடிச்சுக்கிட்டு விடுவானோன்னு.
ஐயோ, அவனுக்கெல்லாம பயப்படுறது. இப்ப நீ முதலாளி இல்ல?
ஆமா, அதெல்லாம் எனக்கு பயம் இல்ல. ஆனா ரொம்ப தடியா இருக்கானே, அடிச்சு கிடிச்சு போடுவானோன்னு ஒரு சின்ன சந்தேகம். ஆனா இனிமே பாரு, எஸ்டேட் என் கையில ஏற்றி எப்படி எப்படி எல்லாம் நடத்தி காட்டுறேன்னு.
முதலாளி, சின்ன முதலாளி, மெட்ராஸுக்கு எப்ப போறீங்க? ஏங்க கை துடைச்சது தப்பா?
உனக்கு எப்படி தெரியுது?
அப்பா தான் என்கிட்ட அப்பவே சொல்லிட்டாரே.
உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
ஜாக்கிரதை, யாருக்கும் தெரியப்படாது. அந்த மேனேஜர் பய பொல்லாத பய, திருட்டு சோமாரி.
என்கிட்டயே சொன்னாரு அப்பா.
அதேவா சொன்னாரு?
கிட்டத்தட்ட சொன்னாரு. அப்புறம் உங்ககிட்ட வேற ஏதாவது ரகசியம் சொன்னாரா?
உங்களை பத்திரமா பாதுகாத்துக்க சொன்னார்.
சரி சாமி புள்ள, நம்ம போய் அங்க கொஞ்சம் உட்காந்து போவோமே. ஏன்னா இந்த மாதிரி ரகசியம் எல்லாம் பேசினா எனக்கு கொஞ்சம் கால் நடுங்கும்.
ஐயோ, உங்க வயசுக்கு நடுங்கப்படாது, வாங்க.
சாமி புள்ள, நான் மெட்ராஸுக்கு போறது ரகசியமா இருக்கணும்னு சொன்னாரு. சொன்னாரோ?
சொன்னாரு சொன்னாரு.
அதானே பார்த்தேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது ரகசியமா சொன்னாரா?
ஆமா, நீங்க மெட்ராஸ் போகும்போது உங்களுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா உங்களை பாதுகாக்க சொன்னார். அத்தோட நீங்க உங்க சொந்தக்காரங்களை தேடி போறீங்களே, அட்ரஸ் தெரியுமா?
அதான் சாமி புள்ள, எனக்கும் தெரியல. எனக்கு ஒரு அம்மாவும் அண்ணனும் இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அப்பா அவசர அவசரமா செத்து போட்டாரு. அட்ரஸ கூட சொல்லல.
அம்மாவா?
ஐயோ, இதெல்லாம் பத்தி அப்பா உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
அத சொல்லலையே. ஆனா உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, அவர் உங்களை விட ரொம்ப கெட்டிக்காரன்னு சொன்னாரு. அதுல சின்ன முதலாளி, நீங்க இப்ப மெட்ராஸுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நம்ம மேனேஜர் இருக்கானே, அவன் இங்க இருக்கிறதெல்லாம் சுருட்டி போடுவான். ஆகையினால பேசாம நீங்க இங்க இருங்க, நான் போய் தேடி கண்டுபிடிச்சு அம்மாவையும் அண்ணனையும் கூட்டியாங்க.
நல்ல நல்ல ஐடியா. இல்லையே, இந்த மேனேஜர் நீ எங்க போறேன்னு கேப்பானே.
உங்க அம்மாவையும் அண்ணனையும் தேடி போறதாவா சொல்லுவேன்? எங்க ஊருக்கு போறதுக்கு லீவு கேட்கற மாதிரி உங்ககிட்ட கேட்பேன், நீங்க குடுக்கற மாதிரி கொடுத்துடணும். ரெண்டு பேரும் சேர்ந்து மேனேஜரை ஏமாத்தி போடலாம்.
ஐயோ, என்ன தமிழ் பிள்ளை இப்படி நல்ல நல்ல ஐடியாவா சொல்ற நீ? மேனேஜர், நம்ம எஸ்டேட்ல இந்த டீ காபி செடி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எக்கச்சக்கமா காடா வளர்ந்து போயிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பிடிங்க எரிஞ்சுவிட்டு ஒரு பெரிய சடுகுடு மைதானம் கட்டணும். என்ன
என் திருமண விஷயமா ஊர்ல இருந்து கடுதாசி வந்திருக்குது. பொண்ணு பார்க்க போகணும், ஒரு வாரம் லீவு வேணும்.
யாருக்கு? உங்க பிள்ளைங்க?
எனக்குங்க.
உங்களுக்கு கல்யாணமே இல்லை, நான் மறந்து போயிட்டேன். மேனேஜர்
லீவெல்லாம் இப்ப தர முடியாது. நீங்க வேற மெட்ராஸ் போகணும்னு சொல்றீங்க. நீங்க போயிட்டு வந்த பிறகு லீவ் தரலாம்.
இல்ல, நான் போல. ஒரு மனுஷனுக்கு கல்யாணத்தை விட என்ன முக்கியம்? இவருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து அனுப்புங்க.
1000 ரூபாயா?
நான் தான் முதலாளி, சொன்னா கேட்கணும்.
எஸ் பாஸ்.
எஸ் பாஸ் தான் கொடுப்பாருன்னு அர்த்தம். வாங்கிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. பொண்ணெல்லாம் பார்த்து சரியா கூட்டிட்டு வாங்க.
கையோட கூட்டு வரேன். கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். நான் சொன்னத அந்த மேனேஜர் முட்டா போய் அப்படியே நம்பிட்டான். நம்ம திட்டப்படி உங்க அம்மாவுக்கும் உங்க அண்ணனுக்கும் விவரமா எடுத்து சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஒண்ணும் வேண்டாம், நீ சும்மா கூட்டிட்டு வா. சொல்ல வேண்டியதெல்லாம் நான் விவேகமா அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். உனக்கு ஒண்ணும் தெரியாது.
நீ விவேகமா சொல்றியா?
ஆமா. அப்புறம் இன்னொரு சிக்கல் இருக்கு.
அதுல என்ன சிக்கல்?
நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு போர் அடிக்குமே, நான் என்ன பண்றது?
ஏன் போர் அடிக்குது? உனக்கு தான் சண்முகம் இருக்காளே, அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டு சினிமாவில பாடுற மாதிரி பாடிக்கிட்டே திரிய வேண்டியதானே.
சினிமால பாடுறதுக்கு கவிஞர்லாம் வச்சு பாட்டு எழுதி பாடுறாங்க. எனக்கு இன்னும் கவிஞரா இருக்காது.
அட நீ ஒண்ணு பெரிய கவிஞர், நான் சொல்றதை விடவா? ஆஹா காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே.
ரொம்ப கருத்துள்ள பாட்டா இருக்கு.
ரொம்ப கருத்து.
ஐயா, என்ன எனக்கு இதெல்லாம் மறந்து போடுவேன் அங்க போனா.
ஐயோ, நான் எழுதி தர்றேன், இடுப்புலயே சொருவிக்கிறேன். மறந்துருச்சுன்னா உடனே எடுத்து படிச்சுக்கோ.
ஆமா, எப்படி
ஆஹா
ஆஹா, எப்படி
தும்மல் போடுற மாதிரி
வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்த.
காமி சத்யபாமாய் கதவை திறவாய், கதவை திறவாய், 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 எந்த காமி சத்யபாமாய் கதவை திறவாய்.
யாருக்கிட்ட வச்சுக்கிற நீ?
உங்க திருக்கி பையா மனோகரா.
பொறுக்கி பையா புருஷோத்தமா நைனா டாய். ஒரே வார்த்தை சொல்றேன், சின்ன வயசுல என்ன நீ தொட்டில்ல போட்டு கண்ண மணிய கத்திரிக்காய வெண்டைக்காவ இன்னும் இச்சுக்கா இச்சுக்கான்னு நீ முத்து கொடுத்துருக்கலாம், அது வேற கதை. ஆனா என்ன பெத்தால தாயே 10 மாசம் அவ வயிற்றுல நான் குந்திருந்தனே, அவளுடைய கற்பை பத்தி உனக்கு தெரியாதுடா. அவ பெய்யும்னா மழை பெய்யும், அவ அல்லாசாம் பண்டிகையில நெருப்புல மெரிப்பா, பொட்டு ஐயாது, மஞ்சள் முகத்தை விட்டு கலையாது. அவள உத்தமி, அவளை பத்தி நீ தப்பா பேசிட்டு ஈஸியா உன்ன.
டேய், நைனாவை கொலை பண்ண வர்றான், வச்சு புடிங்கடா. டேய் புடிங்கடா.
என்ன ஏமா
மௌனே, என்ன காரியம் பண்ண துணிஞ்சுக்கிற மௌன?
ஏமா நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வரல, இதே கொலு மண்டபத்துல இருந்த பேமானி பையன் உன்னை பத்தி என்ன நான் பேசினான் தெரியுமா?
சத்தம் விடு. இப்ப என்னான்ற நீ? உங்க அம்மா அப்பா தானே பேசிக்கினாரு உன்ன என்ன?
சரியா, நைனா அம்மாவை பத்தி பேசலாம், தப்பு இல்ல, தனியா பேசிக்கலாம். பக்கத்துல கூத்தியால டன்லப் டயர் மாதிரி உட்கார வச்சின்னு இவன் இஷ்டத்துக்கு பேசுறானே. எம்மா சரி, நியாயமா இருந்தா இதெல்லாம் அவளை போய் சகாலத்தை ஏத்துக்கிறீங்க.
அவ கடகா
நான் இன்னி சொல்றேன், என் தாய பைசவன, என் தாயை தடுத்தாலும் சரி, சின்ன குன்னிய சின்ன பின்னமா வெட்டலா மாறி நான் விடுறதில்ல.
மனோகரா, நான் பெத்த மவனே, நீ என் மவன்ங்கிறது உண்மைன்னா நான் சொல்ற பேச்சு கேட்டுக்கோ.
என்னையமாடியா என்னையமா என்னது?
நீ 10 மாசம் குந்திக்கின்னு இருந்தியா இந்த வவுத்து மேல அந்த வாழை பாசிக்கின்னு என் பணத்து மேல நின்னுக்கின்னு அப்பால உன் நைனா கையில அல்லாம அப்படி வசிக்கடா.
சரியா சரியா. இப்ப என்னதான் செய்ய சொல்லிக்கிற நீ?
இந்த கையில வச்சுக்கிறியா அருவா? அத்தா இப்படி கூடு.
இத்த குத்தா நீ கத்திரிக்காய் வெட்டிப்ப, நான் வெறும் கையோட போய் அந்த கைலாத்து காலில் வந்து மண்ணாப்பக்காக சொல்றியா?
மௌனே மனோகரா, நான் பெத்த மாளிகம்ம என்னடா வார்த்தை சொல்லினே?
என்ன ஏமாடியா? என்ன ஏமாடியா?
உன் மாதா சோதா குடும்பத்துல பிறகவும் இல்ல, சோதா பையனுக்கு பொஞ்சாதி ஆகவும் இல்ல, சோதா பையனை பெக்கவும் இல்லடா. கைத மண்ணாப்பு கேக்குறத விட மண்ணோட மண்ணா மாட்டு போறத மேலுடா.
அதுதான் கரெக்ட்.
கூத்தியால பக்கத்துல வச்சுன்னு கும்மாள் அடிக்கிறாடா நீ? கவனிச்சுக்கிறேன்.
டேய் மனோகரன் ஆஸ்தாபிள் கீசி சாவடிங்கடா.
மௌனே,
அவன் கலகரமா கைட்டு பையன் பேமானிய.
என்ன டேய் நைனாவே பேமானின்ற?
போடா, நைனாவா இருந்தா கொயினா மாத்திரையா இருந்தா எல்லாம் பேமானி தான். மயக்க மாட்டா வீணா புடிய கத்தியா மயக்க வருதுடா. டேய் டேய் பேமானி பையா மயக்கடா.
சாவுடா.
இன்னைக்கு ராத்திரி இட்லியோ பொங்கலோ.
பெருசா ஆடி கழிச்சிட்டாரு. இட்லி பொங்கல் எல்லாம் தண்ணி சோறு தான்.
என்ன கூத்துக்காரர,
யார கேட்டு ஒப்பன ரூமுக்குள்ள வந்த நீ?
உங்க அப்பா ரூமா?
எங்க அப்பா ரூம் இல்லையா? ஒப்பன ரூம்னா மேக்கப் ரூம்னு அர்த்தம்.
நான் ஏங்க மேக்கப் போடணும்?
வேற எதுக்கு வந்த?
நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க.
என்னங்க நாடகம் பண்ணுவா? எந்த ஊர்ல போடணும்?
கைவசம் சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திரா, கவர்னர்ஸ் கப் வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
அல்லி அரசாணி மாலை, சதி அனுசியா. ஆமா,
விளாசிடுவோம்.
எந்த ஊர்ல நாடகம் போடுறோமோ அந்த ஊர் மக்களுக்கு புரியுற மாதிரி அதே பாஷையில விடும்.
3 வேளையும் கறி சோறு மூக்கு பிடிக்க போடணும்.
யாருக்கு?
எங்களுக்கு தான்.
என்னென்ன நாடகம் பாக்குறவங்களுக்கு போட சொல்றோம்.
நான் அப்படின்னா உங்களுக்குன்னா நானே சமைச்சு போட்டுருவேனே. இப்போ
நாடகம் முடிஞ்சதோ இல்லையோ ஆளுக்கு 30 கையில வச்சு ஒரு அழுத்த அழுத்தணும்.
ஆமா, நாங்க மொத்தம் பொட்டிக்காரரோட 7 பேர் இருக்கோம். எந்த ஊருக்கு வந்தாலும் ரயில் சத்தம் மட்டும் தனி.
நீங்க ரெண்டு பேரும் நிஜமாவே அம்மாவும் பிள்ளையுமா?
புருஷன் புஞ்சாதீங்க. இவ பேரு ரங்கமணி, என் பேரு கிட்டு. 20 வருஷமா ஜோடியா நடிக்கிறோம்.
கலை சேவை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓஹோ, உங்களை விட அம்மாவுக்கு கொஞ்சம் வயசு அதிகமோ?
ஏதோ பெரிய மனுஷனாச்சேன்னு இந்த கேள்விக்கு உங்களை நான் சும்மா விட்டேன். வேற எவனாவது கேட்டு இருந்தான்னா கண்ணை லொடுக்குன்னு புடிங்கி கையில கொடுத்துட்டு இருப்பேன்.
வேணாம் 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 வேணாம். இந்த பாருங்க, விக்க எடுத்தா உள்ள கருப்பு முடி இருக்குங்க.
இது விக்குங்க.
அட வெள்ளையா இருந்தா கருப்பா இருந்தா எனக்கு என்னங்க?
அதானுங்களா?
நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவேன், அங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் அம்மாவும் புள்ளையா நடிக்கணும்.
நாங்க ரெண்டே பேரு.
ரெண்டே பேரு.
காரிய கண்ட இடத்துல துப்புவான்.
துப்பா விட மாட்டேன்.
ரெண்டு பேரும் நடிச்சு எடுப்பு விடுவாங்க நாடகம்.
வேற எவனும் பார்க்க மாட்டானே உங்க நாடகத்தை.
ஏன்?
வீட்டுக்குள்ள இல்ல நடக்குது.
வீட்டுக்குள்ளே நாடகமா?
ஆமா,
யாரும் பார்க்க மாட்டாங்களா?
நீங்க கேட்ட மாதிரி 3 வேளை கறி சோறு போடுவேன். கறி பிடிக்கலன்னா கோழியை கொடுப்பேன். பிச்சு பிச்சு தின்னுங்க. இந்த 30 ரூபாய கையில வச்சு அழுத்துவேன். நாடகம் முடிஞ்சு போகும்போது 500 1000 சன்மானமா தருவேன். பிடிக்குதுங்களா உங்களுக்கு?
உண்மையாவா? உங்க அம்மாவும் அண்ணனும் எப்ப வருவாங்க?
சாமி பிள்ளை போயிருக்காருல்ல, அவரு கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆஹா, ஏன் கல்யாணம்? உங்க அண்ணனும் உங்க மாதிரிதான் இருப்பாரா?
என்ன அளவு அழகு கிடையாது, ஆனா என்னை விட அறிவுல கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு.
ஓஹோ, அதுதான் நல்லது. இல்லன்னா உங்க வீட்டுல இருக்கிற மோசக்காரங்களை சமாளிக்க முடியாதுப்பா.
உங்க அப்பாவையும் சேர்த்துதான் சொல்றியா?
ஏய்.
சும்மா தமாஷு சொன்னேன்.
<laughs>